எங்களுடைய வீட்டுமனை பிரிவு குரு மகேந்திரா நகர் கோவூர் சென்னை இந்த கோவூர்ன்றது போரூர்ல இருந்து கிருகம்பாக்கம் குன்றத்தூர் நோக்கி வரும்போது ஒரு ப்ராமினான லொகேஷன் கோவூர் அந்த கோவூர்ல வந்து மதுரவாயில் பைபாஸ் இருநூறு அடி சர்வீஸ் ரோடு மேல இந்த அவுட் அமைஞ்சிருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லே அவுட் சிறிய மனைகள் சுவையான குடிநீர் காம்பவுண்ட் பண்ணிருக்கோம் அண்ட் அண்ட் வாட்டர் கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம் சகல வசதிகளோட இருக்கக்கூடிய குரு மகேந்திரா நகர் ப்ராஜெக்ட்ல முப்பத்தி நான்கு வீட்டு மனைகள் மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் அமைச்சு கொடுத்துருக்கோம் இங்க வந்து பிளாட் வந்து ஒரு முப்பத்தி ஏழு லட்சத்திலயும் தனி வீடுகள் ஐம்பத்தி ஐந்து லட்சத்துல இருந்து டபுள் பெட்ரூம் வந்து தனி வீடுகள் வந்து ஸ்டார்ட் பண்றோம் அவரவர்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கலாம் போரூர் அருகில் இவ்வளவு குறைஞ்ச விலையில வீடுகள் அமைவது வந்து ரொம்ப சிரமம் அந்த அடிப்படையில ஐம்பத்தி ஐந்து லட்சத்தில் முதல் தனி வீடுகள் வந்து வாடிக்கையாளர்களுக்கு கட்டித்தரும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் இந்த போரூர் சரௌண்டிங்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நிறைய ப்ராஜெக்ட் பத்துக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் வந்து போரூர் சரௌண்டிங்ல இருக்கு அந்த விதத்துல கிருகம்பாக்கம்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் கோவூர்ல இருக்கு மாங்காடு சிக்கராயபுரம்ல இருக்கு மாங்காடுல இருக்கு பூந்தமல்லி அதே மாதிரி திருநின்றூர் சர்க்கிளில் வந்து பல வீட்டுமனை குடியிருப்புகள் வந்து மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அதே மாதிரி ஓஎம்ஆர் சிறுசேரி அண்டு ஜிஎஸ்டி ரோட் மறைமலை நகர் காட்டாங்களத்தூர் உரகடம் பக்கத்துல படப்பைல இந்த மாதிரி சென்னைக்கு அருகில குறைந்த விலையில தனி வீடுகளும் வீட்டு மனைகளும் வந்து எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினைந்து வருடங்களாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று பல வீட்டு மனைகளை வந்து ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப்பை டெவலப் பண்ணி கொடுத்திருக்கோம் ஸோ அந்த விதத்துல இன்றைக்கு ஜூன் ரெண்டாம் தேதி எங்களோட நிறுவனத்தின் சார்பில் குரு மகேந்திரா நகர் கோவூர்ல இந்த ப்ராஜெக்ட்டை அமைக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம் இந்த இடத்துல வந்து வீட்டு மனை வாங்குறவங்களுக்கு அனைத்து விதமான சேவைகள் மனை வாங்குறதுல இருந்து அவங்க கிரக பிரவேசம் செய்யற வரைக்கும் அனைத்து விதமான உதவிகளும் எங்களுடைய நிறுவனத்தின் மூலயமாக மேற்கொண்டு கொடுக்குறோம் அண்ட் வீடு கட்டுறதுக்கு உண்டான லோன் மனை உண்டான லோன் எல்லாமே நம்மளோட நிறுவனத்துல எண்பது சதவீதம் வரைக்கும் அவங்களோட வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சு தரோம் மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் வந்து ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியான ஒரு இன்ஸ்டியூஷன் வாடிக்கையாளர்கேவைக்கேற்ப நம்ம வந்து பண்ணி தரோம் அதுவும் இல்லாம லோன் எலிஜிபிள் ஆகாதவங்களுக்கும் கம்பெனியில வந்து மாத தவணை திட்டம் பிப்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் பண்ணிட்டு ரிமைனிங் பிப்டி பர்சன்டேஜ் வந்து த்ரீ டு செவன் இயர்ஸ் இஎம்ஐ பே பண்ற அளவுக்கும் நாங்க வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கோம் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ராசியான நிறுவனம் நம்பிக்கையான நிறுவனம் உங்களோட மனை சென்னையில எந்த இடத்துல இருந்தாலும் சரி பல்வேறு இடங்கள்ல எங்களோட வீட்டு மனை குடியிருப்புகள் தற்போது இருந்துருக்கு ஸோ இந்த கோவூர்ல அமைஞ்சிருக்க குரு மகேந்திரா நகர் இந்த ப்ராஜெக்ட் உங்களோட பட்ஜெட் கேட்ட மாதிரி இருக்கும் இடத்த வந்து பாருங்க உங்களுக்கு சூட்டபிளான வீட்டு செலக்ட் பண்ணி இங்கே உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் சிங்கிள் பெட்ரூம்லருந்து ஃபோர் பெட்ரூம் வரைக்கும் வீடுகளை வந்து கட்டி குடியேறலாம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து மனை வாங்கி வீடு கட்டும் போது சேவ் பண்ணலான்றது எங்க கஸ்டமர்ஸ்க்கு சொல்றோம் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு சார்ஜஸ் பில்டர் பெனிஃபிட் அண்ட் அது இல்லாமல் ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல்வேறு விதமான செலவினங்கள் வந்து ரெடியூஸ் ஆரத்துக்கணுன்னு வாய்ப்புகள் இருக்கு ஸோ கஸ்டமர் வந்து அவங்களுக்கு தேவையான வீட்டு மனைகளை நம்மளோட நிறுவனத்துல முன்பதிவு செய்து கொள்ளலாம் வீட்டுமனை புக் பண்ற அனைவருக்குமே ஒரு கோல்ட் காயின் ஆஃபர் கொடுத்துருக்கோம் அண்ட் வந்து ஃபேர் ரேட் அப்படின்றது மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடைபிடிச்சிட்டு இருக்கோம் அந்த ஃபேர் ரேட்ன்றது என்னன்னா எந்த இடத்துல வீட்டு மனைகள் போடப்பட்டாலும் அங்க மார்க்கெட் ரேட் ரியலைசிங் மார்க்கெட் ரேட்டை வந்து அனலைஸ் பண்ணி ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த இடத்துல நம்ம கொடுக்குறோம் மார்க்கெட் ரேட்டோட உயர்வான வகையில மெட்ரா சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்கறது இல்லை ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் அனலைஸ் பண்ணி அவங்களோட பட்ஜெட் கேட்ற மாதிரி மனைகள் வந்து பண்றோம் சிறிய பட்ஜெட்ல நம்ம கையில மனைகள் இருக்கிறதுனால தான் நிறைய கஸ்டமர் வாங்குறதுக்கு விருப்பத்தை வந்து தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது வந்து ப்ரீ லான்ச் ஆஃபர் அப்படின்னு வந்து எல்லா இடங்கள்லயுமே கொடுக்கறதா பில்டர்ஸும் லே அவுட் மற்றும் அந்த அடிப்படையில இன்னைக்கு புக் பண்ற அனைவருக்குமே அந்த ஆஃபர் வந்து கொடுக்கப்படுகிறது தேர்ட்டி ஃபோர் பிளாட்ஸ் செவன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மனைவி பிரிவுகள் ஸ்டார்ட் ஆகுது இது வந்து வந்து நடுத்தர மக்கள் வந்து அவங்களோட பட்ஜெட் வந்து ஏற்ற வீடு அமைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறிய மனைகளா இருந்தா தான் முடியும் சோ அந்த விதத்துல எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாங்குறவங்களோட பட்ஜெட் தான் பொட்டன்ஷியல் தான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் அதிகமா இருக்கு பிரீமியமா பாக்குறவங்க ப்ரீமியமான ரெண்டு ரெண்டு ப்ராட்ட சேர்ந்த மாதிரி எடுத்துக்கலாம் பட் மற்றபடி பட்ஜெட் ஓரியண்டடா பாக்குறவங்க அவங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல அனைத்து லேஅவுட்லயுமே நாங்க உருவாக்கி இருக்கோம் வாட்டர் டேபிள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து செம்பரம்பாக்கம் வந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர்ல இருக்கிறதுனால வாட்டர் டேபிள் இந்த சர்க்கிள் ஃபுல்லாவே நல்லா இருக்கும் இது வந்து நான் பல தடவை சொல்லிருக்கேன் ஸோ வாட்டர் பொறுத்த ஒரு தேர்ட்டி ஃபீட்ல இருந்து உங்களுக்கு நல்ல ஹீல்டிங் வந்து இருக்கு அதுவும் சுவையான குடிநீர் ஸோ இந்த இடத்துல வந்து வாட்டர் எதுவும் பொல்யூட்டட் ஆகல ஸோ வந்து நல்ல முறையில் இங்கே இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் எதுவும் இல்லாதனால ரெசிடென்ஷியல் ஏரியான்றதுனால வாட்டர் வந்து நல்ல முறையில் இருக்கு காமன் ஃபெசிலிட்டி எந்த ஒரு லே வந்து வேகமா விற்பனை ஆகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காமன் ஃபெசிலிட்டி அண்ட் லைஃப் ஸ்டைல் வாழ்க்கை தரத்துக்கு தேவையான விஷயங்கள் டிரான்ஸ்போர்ட் ஸோ டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் போரூர் குன்றத்தூர் மெயின் ரோடு இருக்கு ஸோ அங்கே ட்ரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி இருக்கு அதே மாதிரி சர்வீஸ் ரோடு வந்து ஒட்டி இருக்கிறதுனால ரோடு கனெக்டிவிட்டி இருக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து பிளெண்ட்டி ஆஃப் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து சரௌண்டிங்கில் இருக்குது மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கு ஸோ சென்னை வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை ஒரு அப்ன்றதுனால அனைத்து விதமான வசதிகளும் ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு அமைஞ்சிருக்கு நம்மளோட நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் வந்து ப்ராப்பர்ட்டிஸோட டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட வெப்சைட் டபுள்யூ அண்ட் அதே நேம்ல சோஷியல் நெட்ஒர்க் பிளாட்ஃபார்ம் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் யூடியூப் இந்த மாதிரி இதுலயும் அண்ட் ஜென்ரலா என்கொயரி பண்றதுக்கு எங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம் நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ ஒன் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் சிக்ஸ் அண்ட் டபுள் ஃபோர் டபுள் ஃபோர் நைன் இந்த மாதிரி நம்பர்ல தொடர்பு கொண்டு வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு என்கொயரி பண்றதுக்கும் அண்ட் வீட்டுமனை முன்பதிவு செய்வதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கும் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம வந்து வீடு வந்து பட்ஜெட்ல கட்டித்தரும் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வந்து முப்பத்தாறுல இருந்து முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரும் அண்ட் தனி வீடு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நம்ம வந்து பண்ணும்போது அது ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் அதுல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் டபுள் பெட்ரூம் இன்க்ளூடிங் கார் பார்க்கிங் இன்க்ளூடிங் ஆல் அம்யூனிட்டிஸ் ஆஹ் பைவ் லேக்ஸ்ல நம்ம வந்து தரோம் எல்லாமே நம்மளே கட்டி தரோம் குவாலிட்டி அஷூர் பண்றோம் ஒரு லேவ் ப்ரோமோட்டர் கைல ஏன் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து எந்த லேவ் ப்ரோமோட்டர் கைல வாங்குறோமோ அவங்க ஒரு ரெப்யூட்டடான ஆர்கனைசேஷனான்னு பார்க்கணும் ஒரு வாடிக்கையாளர் நம்பர் டூ அவங்க கீழே லீகல்லாம் எந்த மாதிரி இருக்கு அந்த விதத்துல மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் ரெப்யூட்டடான இன்ஸ்டியூஷன் அண்ட் லீகல் வந்து கிளியர் பண்ணி இருக்கிறோம் சிஎம்பிஏ அப்ரூவ்ட் டிபிசிபி அப்ரூவ்ட் ரேரா அப்ரூவ்ட் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து இது பண்றோம் அதே மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக நம்ம டெவலப் பண்ணுறோம் அந்த கேட்டட் கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணி செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணி இபி ஃபெசிலிட்டி வாட்டர் ஃபெசிலிட்டி அண்ட் வீடு உண்டான அனைத்து விதமான வசதிகளும் பண்ணி மார்க்கெட் ரேட்டுக்கும் ஒரு நிறுவனம் விற்கக்கூடிய ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமா இருக்கும் ஓகே ஃபெசிலிட்டியை கிரியேட் பண்ணி தரதுனால ஆல்ரெடி பல வருடங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து பதினெட்டு வரைக்கும் வந்து போடப்பட்ட பெரும்பான்மையான வீட்டுமனை குடியிருப்புகள் பெரிய மனைகள் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமா தான் பட்ஜெட் ஓரியன்டான வீட்டுமனைகள் வந்து சென்னையில் வந்து போடப்படுது அந்த அடிப்படையில கோவூர் கிருகம்பாக்கம் போரூர் இந்த இடத்துல எல்லாம் பெரிய மனைகள் மட்டும் தான் இருக்கும் சோ சிறிய மனைகள் வந்து எங்களை மாதிரி ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் தான் டெவலப் பண்ண முடியும் அந்த விதத்துல மார்க்கெட்ல ஒரு காம்படிட்டிவான பிரைஸ்ல வந்து மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் வந்து தருது